அதாவது ஒரு குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு இறுக்கமான சூழலை, அதாவது குடும்பத்தை தாங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு மனிதன், தமிழகத்தின் முதல் மனிதன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லாத பொழுது இப்படிப்பட்ட ஒரு கொண்டாட்டத்தை அவர்கள் பண்ணும் பொழுது யாரா இருந்தாலும் டவுட் வரும். இவங்க சொன்ன ஸ்டேட்மெண்டே தப்பு தப்பா இருக்கு. காத்தால வாக்கிங் போகும்போது கிடினஸ் வந்ததுன்னாங்க.
ஆமா.
ஆனால் பதினோரு மணிக்கு நீங்க அன்வர் ராஜாவுக்கு போர்வை போத்தி நீங்க கட்சியில சேர்த்தீங்களே,
ஆமா.
கட்சியில சேர்த்தீங்களா இல்லையா?
ஆமா.
சோ அது வரைக்கும் நீங்க நல்லா இருந்தீங்க.
ம்.
அதுக்கப்புறம் இடைப்பட்ட நேரத்துல ஏதோ ஒண்ணு நடந்திருக்கிறது, நீங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டீங்க. நான் வருத்தப்படுகிறேன். உண்மையிலேயே அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்ற காரணத்துக்காக நாங்கெல்லாம் வருத்தப்படுறோம்.
ம்.
ஆனால் உங்கள் குடும்பத்தினர் வருத்தப்படலையே. ஒரு கடினமான சூழலில் முதல்வர் அவர்கள் உடல்நிலை இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட விழாவுக்கு அவருடைய மனைவியாரே கலந்து கொள்கிறார்கள் என்றால்,
அவங்க புத்தகம் தானே.
அவங்க புத்தகம்னால கணவர் அவருடைய கணவர் தானே, அவருடைய கணவர் உடல்நிலை சரியில்லாத போது இந்த புத்தக வெளியீட்டு விழா முக்கியம் இல்லையே. புத்தக வெளியீட்டு விழா நீங்க நாலு நாள் கழிச்சு வச்சுக்கலாம், நாற்பது நாள் கழிச்சு வச்சுக்கலாம்.
ம். சரி, எதற்காக இந்த டிராமா செய்யணும்?
கங்கை கொண்ட சோழபுரத்தில் கலந்து கொள்கிறார் என்பதுதான் இப்போதைய ஒரு நிலை. ஆனா இதை பத்தின ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் இருந்துச்சு, பக்காவா இன்னைக்குதான் கன்ஃபார்ம் திறந்து வைப்பதற்காக அவர் வந்து அந்த இதுக்கு வருகிறார்ன்றது ஏற்கனவே இருந்த நிகழ்ச்சி.
தூத்துக்குடி விமான நிலையத்தை வருகிறார். ம்.
அப்போ கண்டிப்பாக கனிமொழி அவர்கள் அங்கே செல்ல வேண்டும். ஏன்னா தூத்துக்குடியுடைய எம்பி அவங்க, முதல்வர் என்ற முறையில் இவரும் வந்து அவரை வரவேற்க செல்ல வேண்டும்.
ம்.
அதை அவாய்ட் பண்ண இருக்கலாம். இங்க தமிழகத்துலதான் இந்த இதெல்லாம் பண்ணுவாங்க, ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு கவர்னர் எதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, தமிழ்நாடு என்று சொல்றதுனால இது ஏதோ தனி நாடு நினைச்சிட்டாங்க. இது பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் இந்தியாங்கிறது அவங்களுக்கு நிறைய பேருக்கு இன்னும் புரியலையோ என்னமோ தெரியல. அந்த அளவுக்கு நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஆனால் திராவிட இன்னொன்னு, ஆனால் அதே கவர்னரிடம் சென்றுதான் நீங்க வந்து சட்டையை கிழிச்சிட்டு போய் நின்னீங்க.
திராவிட நாடு.
சோ உங்களுக்கு நீதி வேணும்னா நீங்க அங்க போவீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு அங்க மறுக்கப்பட்டா உடனே அவங்களே இருக்கக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு தவறான அணுகுமுறை.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அதிமுகவின் சிறுபான்மை நலப்பிரிவின் துணை செயலாளர் ஃபாத்திமா அலி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். மேம் வணக்கம். மேம் இந்திய பிரதமர் ஆஹ் கங்கை கொண்ட சோழபுரம் ஆடி திருவாதிரை இந்த விழாவிற்கு அவர் வருகை தருகிறார்.
வணக்கம்.
அது வந்து சோழ மண்ணை வந்து பெருமைப்படுத்தும் விதமாக அவர் வருகை தருகிறார். அடுத்தடுத்து அவருடைய வேலைகள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்து இன்னைக்கு வெளியிட்டு இருந்தாங்க. இதுல முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது, ஏற்கனவே பிரதமர் அவர்கள் வந்திருந்தார். அப்பொழுது வரவேற்க தமிழக முதல்வர் வரவில்லை. ஆஹ் மத்திய அமைச்சர் வந்திருந்தார். அப்பொழுதும் அமைச்சர் மத்திய அமைச்சரை வரவேற்க அவர் வரவில்லை.
மத்திய அமைச்சர் என்று சொல்வதை விட ஹோம் மினிஸ்டர்.
ஆஹ் நம்ம எடுத்துக்கலாம் கண்டிப்பா.
உம்
அடுத்தது இப்பொழுது திரும்பவும் வந்து தமிழ்நாடு ஆடி திருவாதிரை ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கங்கை கொண்ட சோழபுரத்து, ஆஹ் ஆமா, நம்ம வந்து புத்தகங்கள்ல வந்து வரலாறு காணாத ஒரு பெரிய இடம்னு நம்ம சொல்லுவோம்.
சோழபுரம் ஒரு பெரிய ஒரு ஐகானிக் பிளேஸ் அது.
அதை பெருமைப்படுத்தும் விதமாக ஒரு நாட்டிற்கு இந்திய பிரதமர் வருகிறார். ஆனா இந்த இடத்தில் வந்து ஒரு தமிழக முதல்வர் அவருடைய கடமையை செய்ய வேண்டும். ஆனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது என்பது எல்லோரும் வருத்தத்துக்குரிய செய்தி. என்ன இருந்தாலும் தமிழக முதல்வர் என்ற வகையில் நம்ம வருத்தப்படலாம், வேதனைப்படலாம். ஆனால் இது ஒரு டிராமாவாக இருக்குமோ என்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. எனக்கு இதுதான், அவ்வளவுதான், சிம்பிள். ஏன்னா நான்கு வருடங்களாக இவர்கள் வந்து நிதி ஆயோக் போகாம இருந்து ஒரு குடும்பத்தினருக்கு ஒரு பிரச்சனை, ஒரு இடி பிரச்சனை வருதுன்னும் பொழுதுதான் அவர்கள் அங்கே சென்றார்கள். இல்ல ஆஹ்
நீங்க இந்த கருத்தை நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா மோடிக்கும் பயப்பட மாட்டேன், ஈடிக்கும் பயப்பட மாட்டேன்.
சரி, துணை அதை அப்படி அப்படி சொன்ன துணை முதல்வர், அதாவது அவர்களுடைய தந்தை, அவருடைய தந்தை முதல்வர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லி சென்றிருந்த போது இப்படிப்பட்ட வீராவேச பேச்சுக்களை பேசிய துணை முதல்வர் ஒரு மூணு நாள் கழிச்சு இன்னொரு மீடியா கேட்டது, நீங்க இப்படி சொன்னீங்களே, இப்ப என்னென்ன நான் பதில் சொல்லலை என்று சொல்லிவிட்டு சென்றதையும் பார்த்திருக்கீங்களா இல்லையா?
துணை முதல்வர் அவ்வளவு தைரியமா சொன்னாரு. பார்த்தோம்.
அப்ப ரெண்டுமே டிஃபரன்ஸ் வந்துருச்சா இல்லையா?
உம்
நீங்க ஒண்ணுத்த மட்டும் எடுக்காதீங்க, மொத மூணு நாளைக்கு முன்னால மூணு நாளைக்கு அப்புறம் ரெண்டுத்தையும் எடுங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது வீராவேசமாக என்னால் வர முடியாது, பிரதமரை வந்து நான் வரவேற்க மாட்டேன், கலெக்டரை அனுப்பிச்சு நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து மத்திய அரசை எதிர்த்து கொண்டே இருக்கின்ற மனநிலையில் இருந்தாலும் பரவாயில்லை. இது எப்படிப்பட்ட மனநிலை என்பது புரியவில்லை. இது உண்மையாக, அதாவது முதல்வர் அவர்களுக்கு உண்மையாக உடல்நிலை சரியில்லாத பட்சத்தில் இந்த சந்தேகம் எனக்கு வந்ததுக்கான காரணத்தையும் நான் சொல்லி, ஏன்னா நிறைய பேர் இது என்ன பண்ணுவாங்க, இந்த அம்மா பாரு சேத்த வாரி தூக்குது அப்படின்வாங்க. நம்ம வீட்லயோ நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் உடம்பு சரியில்லைன்னா நம்மளுக்கு உடனடியா அந்த மனசு துடிக்கும், ஐயோ என்ன ஆச்சோ என்ன ஆச்சோ அப்படின்னு ஒரு துடிக்கும். நம்மளுக்கு ஒரு ஒரு காஃபி இறங்காது, ஒரு சாப்பாடு இறங்காது, எல்லாமே ஒரு ஒரு இல்ல ஒரு ஒரு நாலஞ்சு நாளைக்கு ஒரு ஒரு நாளைக்கு அது இருக்கும் இறப்பு மரணம் இல்ல.
இல்ல, ஏற்கனவே முதல்வர் வீட்டில் ஒரு இறப்பு மரணம் ஏற்பட்டிருக்கு.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அது கூட விடுங்க, அது அவர்களுடைய அண்ணன் தனிப்பட்ட முறை தனி குடும்பம்னு கூட வைங்க.
உம்
முதல்வருடைய உடல்நிலை சரியில்லை, மத்தியானம் ரெண்டரை மணிக்கு நீங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றீங்க, ஆறு மணிக்கு உங்க வீட்டுல ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடக்குது, அவருடைய மனைவியார் அவர்கள் வெளியிட்ட புத்தக வெளியீட்டு விழா நடக்குது. இந்த புத்தக வெளியீட்டு விழாவை நீங்க நாலு நாள் கழிச்சு வச்சு, அதாவது ஒரு குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு இறுக்கமான சூழ்நிலை, அதாவது குடும்பத்தை தாங்கிக் கொண்டு இருக்கின்ற ஒரு மனிதன், தமிழகத்தின் முதல் மனிதன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லாத பொழுது இப்படிப்பட்ட ஒரு கொண்டாட்டத்தை அவர்கள் பண்ணும் பொழுது யாரா இருந்தாலும் டவுட் வரும்.
ஏன்னா முதலமைச்சருடைய நிகழ்வுகள் அனைத்தும் அந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஒத்தி வைக்கப்பட்டது.
முதல் நான் அதைக்கே நான் வரலைங்க, முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லைங்க நானும் நம்புறேங்க, முதல்வருக்கு உடம்பு சரியில்லை நானும் நம்புறேன், நீங்களும் நம்புறீங்க, ஓகே.
உம் உம்
முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லாத நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அந்த குடும்பத்தினர் செய்யும் பொழுது உண்மையிலேயே முதலமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லையா என்ற கேள்வி வருமா வராதா? அது மட்டும் சொல்லுங்க.
கண்டிப்பா வரும். ஆனா இன்னொரு
அப்போ இதுல ஏதோ ஒரு டிராமா இருக்குன்னு மனசுக்கு தோணுமா தோணாதா?
அவரும் நானும் அப்படிங்கிற இரண்டாம் பாகம், அவரும் அதாவது துர்கா ஸ்டாலினும் துர்காவும் ஸ்டாலினும் அப்படிங்கிற ஒரு புத்தகம் தான் வெளியீட்டு விழா. அதுல நான் மட்டும் இருக்கேன், என் கணவர் இல்லை அப்படிங்கும் பொழுது
அதுதான் சொல்றேன், பத்து நாள் கழிச்சு வச்சுக்கலாமே.
ம்.
நீங்க அன்னைக்கே அவசர அவசரமாக வைக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
அவர் காணொளி வாயிலாக.
நான் இப்பவும் சொல்றேன், நீங்க நீங்க எப்படி வேணா சொல்லுங்க, நீ நாங்க வந்து எங்க நீங்க வந்து எல்லாத்தையுமே ஒரு காமாலை கண் கொண்டு பாக்குறீர்கள். நான் பிராக்டிக்கலா பேசுறேன். அவருடைய கணவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு, அது நார்மல் செக்அப் இல்ல.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க என்ன சொன்னாங்க, இவங்க சொன்ன ஸ்டேட்மெண்டே தப்பு தப்பா இருக்கு. காத்தால வாக்கிங் போகும்போது கிடினஸ் வந்ததுன்னாங்க.
ஆமா.
ஆனால் பதினோரு மணிக்கு நீங்க அன்வர் ராஜாவுக்கு போர்வை போத்தி நீங்க கட்சியில சேர்த்தீங்களே,
ஆமா.
கட்சியில சேர்த்தீங்களா இல்லையா?
ஆமா.
சோ அது வரைக்கும் நீங்க நல்லா இருந்தீங்க.
ம்.
அதுக்கப்புறம் இடைப்பட்ட நேரத்துல ஏதோ ஒண்ணு நடந்திருக்கிறது, நீங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டீங்க. நான் வருத்தப்படுகிறேன். உண்மையிலேயே அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்ற காரணத்துக்காக நாங்கெல்லாம் வருத்தப்படுறோம்.
ம்.
ஆனால் உங்கள் குடும்பத்தினர் வருத்தப்படலையே. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நீங்க வந்து இப்படிப்பட்ட ஒரு விழாவை நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் எல்லா எல்லாரும் அங்க இருப்பாங்க.
முக்கிய அமைச்சர்கள் எல்லாம் அங்கிருந்தார்கள்.
அதுதான் சொல்றேன் நான், இது குடும்ப விழாவாக நீங்கள் நடத்துறீர்கள் என்றால் முதல்வருக்கு அவ்வளவுதான் வர்த்தா. உங்கள் குடும்பத்தை காப்பா இல்ல இல்லைங்க, நான் பிராக்டிக்கலா பேசுறீங்க.
அவர்
உங்க வீட்டுல உங்க தக உங்க அப்பா இருக்காரு, அவர் தான் வந்து உங்களுக்கு சம்பாதித்து, அப்படிப்பட்ட ஒரு மனிதர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் பொழுது நீங்க ஒரு மேரேஜ் கூட இன்னொருத்தருடைய வீட்டு மேரேஜுக்கு போறது கூட ஒரு பொண்ணுக்கு பத்து தடவை யோசிப்பீங்க, யோசிப்போமா இல்லையா?
கண்டிப்பா.
அப்படிப்பட்ட சூழல் இப்படிப்பட்ட ஒரு விழா நடந்தது என்பது ஒரு உறுத்தலாகத்தான் இருக்கிறது.
கனிமொழி இப்ப வரைக்கும் வந்து பார்க்கவே இல்லையே.
அதாவது கனிமொழி அவர்கள் செல்வார்கள், அவர் சகோதரி அவர்களுக்கு அவர் அவர் என்னோட சகோதரி சொல்றாரு இல்ல, அதுதான் அவங்க வருவாங்க, அவங்க கொஞ்சம் இந்த செஷன்ல பிஸியா இருக்கலாம், போகலாம், போகாம இருக்கலாம்.
இல்ல, ஒரு அண்ணனுக்கு உடல்நிலை சரியில்லை.
அதான் சொல்லி, அதாவது ஒரு விஷயத்தை நம்ம ஓபன் பண்ணி கிளறி பார்க்கணும்னு முடிவு எடுத்தோம்னா அதுல நிறைய குற்றங்கள் வரு வெளிப்படும்.
ம்.
நான் சிம்பிளா கேட்கறது ஒன்னே ஒண்ணு, ரெண்டு மணிக்கு அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவர் மூணு நாள் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க பெட் ஸ்கிரீனிங் வந்து பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரியாது, பெட் ஸ்கேனிங் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையெல்லாம் ஒரு இருக்கும் பொழுது, ஒரு கடினமான சூழ்நிலையில் முதல்வர் அவர்கள் உடல்நிலை இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட விழாவுக்கு அவருடைய மனைவியாரே கலந்து கொள்கிறார்கள் என்றால்,
அவங்க புத்தகம் தானே.
அவங்க புத்தகம்னால கணவர் அவருடைய கணவர் தானே, அவருடைய கணவர் உடல்நிலை சரியில்லாத போது இந்த புத்தக வெளியீட்டு விழா முக்கியம் இல்லையே. புத்தக வெளியீட்டு விழா நீங்க நாலு நாள் கழிச்சு வச்சுக்கலாம், நாற்பது நாள் கழிச்சு வச்சுக்கலாம்.
ம்.
தட்டும் அந்த புத்தகம் நீங்கள் சொன்ன மாதிரி நானும் அவரும் அந்த புத்தகத்தில் அவர் உடல்நிலை சரியில்லாத நேரத்தில், அதுவும் மூணு மணி நேரத்துல நீங்க அந்த அந்த விழாவை நீங்க கேன்சல் பண்ணலாமே.
ஆமா.
நீங்க முதலமைச்சருடைய விழாக்களை எல்லாம் நீங்க கேன்சல் பண்ணும் பொழுது இந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை கேன்சல் பண்ணதுல ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லையே.
நிச்சயம்.
அப்போ இதில் வந்து மக்களுக்கு சந்தேகம் வருமா வராதா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
ம்.
ஆனா நான் அதுக்காக நான் குறை சொல்லவில்லை.
எதற்காக இந்த நாடகம்?
முதல்வருக்கு உடல்நிலை சரியில்லை என்ற காரணத்திற்கு உடனடியாக எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் உடனே இது இது சொன்னார், வருத்தம் தெரிவித்தார், ஒரு நல்லபடியா மீண்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் தெரிவித்தார்.
வருத்தம் தெரிவித்தார். தமிழிசை அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க.
தமிழிசை அவர்கள் பேசினாங்க.
ம்.
எல்லாருமே வருத்தம் தான் படுகிறோம். யாரும் வந்து இதை வந்து அப்படிப்பட்ட கொண்டாடக்கூடிய.
ஆமா.
ஆனால் நான் கேட்கறது ஒரே ஒரு கேள்விதான், உங்கள் குடும்பத்தினரே உங்களை வந்து இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வைத்திருக்கிறார்கள் என்றால் அப்போ முதலமைச்சரை பார்த்து நாம் வருத்தப்படுவதா அல்லது இதை ஒரு டிராமா என்று நினைப்பதா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
சரி, எதற்காக இந்த டிராமா செய்யணும்?
நீங்க சொன்ன மாதிரி இருபத்தி ஆறாம் தேதி பிரதமர் இங்கே வர வருகிறார் என்ற ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி இருந்துச்சு.
ஆமா.
கங்கை கொண்ட சோழபுரத்தில் கலந்து கொள்கிறார் என்பதுதான் இப்போதைய ஒரு நிலை. ஆனா இதை பத்தின ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் இருந்துச்சு, பக்காவா இன்னைக்கு தான் கன்ஃபார்ம்.
தூத்துக்குடி விமான
திறந்து வைப்பதற்காக அவர் வந்து அந்த இது வருகிறார்ன்றது ஏற்கனவே இருந்த நிகழ்ச்சி.
வருகிறார். ம்.
அப்போ கண்டிப்பாக கனிமொழி அவர்கள் அங்கே செல்ல வேண்டும். ஏன்னா தூத்துக்குடியுடைய எம்பி அவங்க, முதல்வர் என்ற முறையில் இவரும் வந்து அவரை வரவேற்க செல்ல வேண்டும்.
ம்.
அதை அவாய்ட் பண்ண இருக்கலாம்.
அப்படின்னா தம இந்திய பிரதமரை அவமரியாதை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு திட்டமா?
அவர் உண்மையான உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் அதற்காக வருத்தப்படக்கூடியவர்கள் நம்ம எல்லோரும் தான். ஆனால் இது ஒரு டிராமாவாக இருந்தால் இதை இந்த டிராமாவை எழுதி கொடுத்தவர்கள் வருத்தப்பட வேண்டும், அவ்வளவுதான்.
உண்மையாகவே அதற்காகவாக இருக்கலாமா? இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முதலமைச்சராக வேறொருவர் அந்த இடத்தில் வரு வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அறிமுகம் செய்ய செய்வதற்காக இருக்குமா?
அந்த அறிமுகத்தெல்லாம் அவங்க ரொம்ப ஈஸியா செய்வாங்க. அந்த அறிமுகத்துக்காகலாம் இப்படிப்பட்ட ஒரு டிராமா பண்ண வேண்டிய அவசியம் அவர்களுக்கு கிடையாது.
ம். ம்.
ஏன் என்று கேட்டீங்கன்னா, மூத்த அமைச்சர்கள் அவர்களை அனைவரையுமே ஓரம் கட்டி, ரைட்டுங்களா, நான் என்னுடைய மகன் அரசியலுக்கு வரமாட்டான் என்று நம்ம அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார். துணை முதல்வராக இருக்கிற அவரும் சொல்லியிருக்கார். எங்க அப்பா வந்து இதுல இருக்காரு, நான் வரணும்னு அவசியம் கிடையாது, அரசியலுக்கு வரணும்னு அவசியம் கிடையாது அவரும் சொல்லியிருக்கார். ஆனால் அவரை கட்சியில உடனடியாக எம்எல்ஏவாக்கி உடனடியாக துணை முதலமைச்சராக்கி எல்லாத்தையுமே பண்ணிட்டாங்க. அவரை விட சீனியர் கனிமொழி அவர்கள், கருணாநிதி அவர்களால் அவர்களும் வளர்க்கப்பட்டவர்கள், அரசியலில் ஈடுபடுத்தப்பட்டவர்கள்.
ஆமா.
அவருடைய அதாவது எப்படி வந்து அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் வளர்க்கப்படும் அதே மாதிரி அவருடைய தங்கச்சி கனிமொழி அவர்களும் கருணாநிதி அவர்களும் ரெண்டு பேரும் ஈக்குவலா வளர்க்கப்பட்டவங்க. அப்படி இருக்கும்போது அவர்களை கூட புறக்கணித்து விட்டு அவர்களையும் ஓரம் கட்டி, மூத்த அமைச்சர்கள் அனைவரையும் ஓரம் கட்டி என்ன பண்ணாங்க, அழகா இவரை வந்து துணை முதலமைச்சர் ஆகிட்டார். அப்போ சோ அவங்கள வந்து ஒரு அவங்க ஒரு அஜெண்டா எடுத்தாங்கன்னா அது அவங்க பண்ணறது வந்து இப்படிப்பட்ட அதற்காக இப்படிப்பட்ட விஷயங்களை பண்ண வேண்டும் என்று நினைப்பார்கள் என்பது எனக்கு தெரியல. ஆனால் இதன் பின்னணியில் வேறு ஏதோ கண்டிப்பாக இருக்கலாம். ஏன்னா இதுல வந்து அவங்க குடும்ப கட்சிங்க. நீங்க குடும்ப கட்சிக்கு நீங்க வந்து எதுவுமே தேவையில்லை. என் ஷேரை வந்து என் பிள்ளைக்கு எழுதி வைப்பேன், அப்படிதான் போகுவாங்க.
ம்.
ஜனநாயக கட்சியா இருந்தா நீங்க பேசலாம், இவருக்கு அப்புறம் யாரு, அவருக்கு அப்புறம் யாரு, அங்க போட்டி வரும், பொறாமை வரும், சண்டை வரும், சச்சரவு வரும், பூசல்கள் வரும், கருத்து வேறுபாடுகள் வரும். இங்க அப்படி கிடையாது. இது முழுக்க முழுக்க குடும்ப கட்சி.
நீங்க
ஐயா கருணாநிதி, அவருக்கு பின் மு க ஸ்டாலின் அவர்கள், அவருக்கு பின் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இப்ப அடுத்தது இன்பநிதி வருவார், இன்பநிதிக்கு அப்புறம் அவருக்கு கொடுக்கக்கூடிய பிள்ளைகள் வரும். இப்படி குடும்ப வாரி குடும்ப கட்சியாகத்தான் அந்த கட்சி இருக்கின்றதே ஒழிய இது வந்து கட்சின்றதுல நீங்க ஜனநாயக கட்சின்னா நீங்க நினைக்காதீங்க.
நீங்க ஜனநாயகம் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ துணை குடியரசுத் தலைவர் ஆஹ் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து எதிர்க்கட்சி காங்கிரஸ் வந்து கேள்வி எழுப்புறாங்க. இதுல முக்கியமாக ஒரு விஷயம், அதற்கு பிரதமர் விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து பேசியிருக்காங்க.
இதுல எதுக்காக பிரதமரை கூப்பிடுற இல்ல இதுக்காக எதற்காக பிரதமரை கூப்பிடுறாங்கன்னே தெரியல.
இரண்டு நாட்கள் வந்து நாடாளுமன்றம் முடக்கம். ம்.
பிரதமருக்கும் துணை ஜனாதிபதியுடைய நியமனத்திற்கும் டைரக்டா சம்பந்தம் கிடையாது.
ம்.
இது அனைவராலும் ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம், ஒருத்தர் வந்து தன்னுடைய உடல்நிலை சரியில்லை, அந்த காரணத்தினால் நான் வந்து ரிசைன் பண்றேன்னு சொல்லி கொடுத்துக்கிறார்.
கொடுத்ததை வந்து ஆய்வு செய்து ஜனாதிபதி அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்னு, இது புதுசா இன்னைக்கு வந்து பிஜேபி ஆட்சிக்கு வரல. காங்கிரஸ் ஆட்சியில வந்து ஜெகதீப் தன்கர் அவர்களை துணை ஜனாதிபதியாக ஆக்கிவிட்டு இன்று பிஜேபி ஆட்சிக்கு வந்தவுடன் அவருக்கு அழுத்தம் கொடுத்து அவர் வெளியில் செல்லவில்லை.
ம்.
வெளி அழுத்தம் கொடுப்பதாக இவர்கள் கூறினாலும்
நிதிஷ்குமார நிதிஷ்குமாரை உட்கார வைக்கிறதுக்காக தான் பிஜேபி அழுத்தம் கொடுத்ததாக சொல்றாங்களே.
அதாவது அப்படியெல்லாம் அதாவது நிதிஷ்குமாரை உட்கார்த்து வைக்க வேணும், ஆயிரத்தெட்டு போஸ்டிங் இருக்கு.
ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அவருடைய பதவி காலம் இருக்கு இல்லையா?
இல்ல இன்னும் அவருக்கு இல்ல இல்ல பதவி காலம் இருந்தாலும் அடுத்த எலெக்ஷன் பீகார் எலெக்ஷன் இருக்கு. பீகார் எலெக்ஷன் இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு முடிவை வந்து நிதிஷ்குமார் அவர்களும் எடுக்க மாட்டார்கள்.
ம்.
கருத்துக்களுக்கு கற்பனைகளுக்கு எல்லையே கிடையாது. அது எப்படி வேணா யார் வேணா யோசிக்கலாம்.
ம்.
அப்போ துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் அவர்களுக்கு வந்து இது நீங்க ஒண்ணு நிதிஷ்குமாருக்குன்னு சொல்றீங்க, இன்னொருத்தங்க யஷ்வந்த் சர்மாவுடைய அந்த வழக்கு அவர் வந்து அவருக்கு அகேன்ஸ்டா நீதிபதிக்கு அகேன்ஸ்டா சார்பாக எதிர்கட்சிகளுடைய இதை வந்து விசாரிக்கலாம்னு சொல்லிட்டாருன்னு சொல்றாங்க.
ஆமா.
சோ அவரவர்கள் அவருடைய கருத்துக்களை அங்கு திணித்துக் கொண்டிருக்கிறாரே ஒழிய இதுல வந்து பாஜக அழுத்தம் கொடுத்து அவரை வெளியேற்ற வேண்டும் என்ற அவசியம் அவருக்கு பாஜகவுக்கும் இல்லை. அந்த அழுத்தத்தை ஏற்றுக்கொண்டு அவர் வெளியேற வேண்டும் என்ற ஒரு நிலையிலும் ஜெகதீப் தன்கர் எப்பவுமே தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படையாக கூறியவர் அவர். நீங்க அவர் வந்து கவர்னராக இருந்த போதே பாத்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களை வந்து ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் ஓப்பனா கொடுத்தவர் அவர். அப்படிப்பட்ட ஒரு திறமை வாய்ந்தவர் இப்பவும் போகும் பொழுது அவர் என்ன சொல்ல, என்னுடைய உடல்நிலை சரியில்லை, நாடு வளர்ச்சி அடைந்து செய்து கொண்டிருக்கிறது, இந்த வளர்ச்சிக்கு எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இதுல நானும் பார்ட்டா இருந்திருக்கேன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஜனாதிபதி அவர்கள் எனக்கு கொடுத்த அந்த பதவியை நான் மிக சிறப்பாக அவருடைய ஒத்துழைப்பினோட உதவியோடு நான் சிறப்பாக செய்திருக்கிறேன்னு சொல்லி தான் போயிருக்கார். சோ இதுல வந்து நாம யார் உட்காந்து வச்சாங்களோ அவங்களே வந்து பிஜேபியை வந்து அவரை வெளியே அனுப்ப வேண்டிய அவசியமோ தேவையோ பிஜேபிக்கு இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. அது எதிர்கட்சிகள் அவங்கவுங்க சார் தகுந்த மாதிரி அவங்க நிதிஷ்குமாருக்காக யஷ்வந்த் சர்மாக்காக இன்னும் நாளைக்கு கேட்டீங்கன்னா இன்னும் நாளைக்கு ரெண்டு பேர் சொல்லுவாங்க. சோ இப்படி சொல்லி அவருடைய கருத்துக்களை அங்க திணித்துக் கொண்டிருக்கிறாரே ஒழிய ஒரு துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவரை அழுத்தம் கொடுத்து வெளியேற்றக்கூடிய சூழ்நிலையில முதல்ல பிஜேபி இல்லை என்பது என்னுடைய கருத்து.
ம்.
இதற்கு பிரதமர் தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது என்ன வகையான ஒரு முறை அரசியல் நாகரிகம் என்பது எனக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஜனா துணை ஜனாதிபதி என்பவர் ஜனாதிபதி அவர்களுக்கு வந்து புரோட்டோகால் பிரகாரம் அவங்களுக்கு தான் அவர் வந்து ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருக்கும் பட்சத்தில் பிரதமருக்கு வந்து ஏன் ஆன்சர் கேக்குறீங்க?
கண்டிப்பா. நிச்சயமா. இப்போ காலக்கெடு விவகாரத்தில் வந்து ஒரு வாரத்திற்குள் மத்திய மாநில அரசுகள் வந்து பதில் சொல்லணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இப்ப ஏற்கனவே இந்த விவகாரம் தெரியும். ஜனாதிபதி அவர்கள் பதினான்கு கேள்விகள் கே கேட்டிருந்தாங்க.
பதினாலு கட்டு
இதுல என்ன நிலைப்பாடு வரும் நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இல்ல, இது எந்த நிலைப்பாடு வந்தாலும் இந்தியாவினுடைய நான்கு தூண்கள்னு ஒண்ணு இருக்கு. அதுல வந்து நீதித்துறையும் இருக்கு. ஆனால் நீதித்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். ஏன்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து ஆல்ரெடி வரையறுக்கப்பட்டது. அந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல நீங்க பாத்தீங்கன்னா அதுல ஒரு ஒரு தடவையும் நீதித்துறை கை வைத்து ஒரு ஒரு ஆட்களுக்காக கை வைத்துக் கொண்டிருந்தால் நீதித்துறையும் சரியாக இருக்காது, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் என்ற இந்த இறையாண்மையும் வந்து கெட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஒத்தொத்தருக்கும் ஒரு ரோல்ஸ் இருக்கு. அந்த ரோல்ஸ்ல அவங்க பிளே பண்ணும் பொழுது எதிர்கட்சிகள் இப்படிப்பட்ட அழுத்தத்தை கொடுத்து இந்த அழுத்தத்துக்கு நீதித்துறை வந்து சம்மதித்து அதனுடைய அடங்கி போனால் நீதித்துறையினுடைய மொத்த வேலைகளை வந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா எப்பப்போ வந்து இந்த மாதிரி எதிர்கட்சிகளுடைய இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா நாங்க ஒத்துக்க மாட்டோம். நீட் வந்து ஒண்ணு வந்தது தமிழகத்துல, நீங்க சாதாரணமா எடுத்துக்கோ, நீட் வந்தது. நீட்டு ஒரு தமிழகத்துக்கு மட்டுமோ இல்ல மகாராஷ்டிரத்துக்கு மட்டுமோ இல்ல ஒரு குறிப்பிட்ட மாநிலத்துக்கு மட்டுமோ இல்லை, தொடர் ஒரு இந்தியாவினுடைய மாணவர்களுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். அதை இங்கே வந்து அரசியலாக்கப்பட்டு அதை நாங்க எதிர்க்கிறோம், வராதுன்னு சொன்னாங்க. இந்த எலெக்ஷன்ல நீங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா கூட எங்க அப்பா வந்து முதலமைச்சரான முதல் கையெழுத்து நீட்டு ஒழிக்கப்படும்னு ஒருத்தர் வந்து ரொம்ப பரபரப்பா பேசினாரு.
ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு சொல்லியிருந்தாரு.
ரகசியம் எங்களுக்கு தெரியினாரு. என்ன ரகசியம்னா கடைசியில என்ன சொன்னாரு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்திருந்தால் இதை நாங்க எடுத்துட்டு போனாரு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாலும் காங்கிரசுடைய த அவங்க இந்திரா காந்தி அவர்களே திரும்பவும் மீண்டும் பிறந்து வந்த ஆட்சிக்கு வந்தா கூட இப்போ நீட்டை ஒண்ணும் பண்ண முடியும். ஏன்னா அது சட்டமாக்கப்பட்டு விட்டது. வெறுமனே சட்டமாக்கப்படவில்லை. சுப்ரீம் உச்ச நீதிமன்றத்தால் பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டு அதை அது எல்லாத்தையுமே அவங்க ஓவர் கம் பண்ணி அதை நீதித்துறை சரியான முறையில் பரிசீலித்து இது சட்டமாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி சட்டமாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மாநிலங்களவையிலும் மக்களவையிலும் ரெண்டு சட்டமாக்கப்பட்டு இது சட்டமாகிடுச்சு. இப்போ நீங்க வந்து என்ன பண்ண முடியுது? இப்படி மக்களை ஏமாத்துகின்ற வேலையை வேணா நாங்க நீட்டை அழிச்சிடுவோம், நீட்டை ஒழிச்சிடுவோம்னு சொல்லாமே ஒழிய, வெறுமனே பேப்பர்ல எழுதி ரப்பர்ல வச்சு அழிக்கலாமே ஒழிய இது வேற எதுவுமே அழிக்க முடியாதுன்னு மாதிரியான விஷயங்களைத்தான் இப்படி நீங்கள் வந்து ஒரு கவர்னருடைய பொறுப்பிலோ இல்ல ஜனாதிபதியுடைய பொறுப்பிலோ கை வைப்பது. அதாவது இன்னைக்கும் வந்து நீதித்துறையின் மீதுதான் மக்கள் வந்து மதிப்பு வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா வந்து ரொம்ப முக்கியம். அந்த அதை வரையறுக்க வரையறுத்தவர்கள் வந்து எல்லா வகையான ப்ரோஸ் அண்ட் கான்ஸையும் பார்த்து தான் அவங்க வடிவமைத்திருக்கிறாங்க. அதுலயும் சில மாறுதல்கள் தேவைப்படுகின்றது. அப்படி தேவைப்படும் போது அதற்கான முறைகள் வந்து ஃபாலோ ஃபாலோ பண்ணணும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த த்ரீ செவன்டி அப்ரகேஷன் நீங்க பாத்தீங்கன்னா வெறும் டெம்பரரி ஆக்டை வெளியில எடுக்கிறதுக்கு எழுபது வருஷம் தேவைப்பட்டிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸ் முறையற்ற முறையில் அதை வந்து அங்கீகரிச்சிருச்சு. அதை வெளியில் எடுக்கக்கூடிய வகையில் அவர்களுக்கு தெம்பும் திராணியும் இல்லை அந்த அரசுக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு தெளிவான அரசாக பாரதிய ஜனதா அரசு வந்தபோது அவங்க அதை வந்து அப்ரிகேஷன் எடுத்தாங்க. அப்போ அங்கே இருக்கிற சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய இந்துக்களாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற தலித்துகளாக இருக்கட்டும், இதனால் பயன்பெறுகிறார்கள். இப்போ நீங்க சிறுபான்மைனா வெறும் முஸ்லிம்ஸ் கிறிஸ்டியன்ஸ் மட்டும் சொல்ல, ஒரு இடத்துல இவங்க இருக்கலாம், இன்னொரு இடத்துல வேற இருக்கலாம். இப்ப காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா அங்க சிறுபான்மை இந்துக்களாக இருக்கிறார்கள், அங்க தலித்துகள் இருக்கிறார்கள்.
கண்டிப்பா.
அவர்களுக்கு அவருடைய உரிமைகள் அங்கே மறுக்கப்பட்டிருக்கிறது, படிக்கிற உரிமை மறுக்கப்பட்டிருக்குது.
ம்.
இப்ப அதை பற்றி எல்லாம் மன்னன் திருமாவளவன் கேள்வி கேட்கிறாரா?
இல்ல.
கேட்கறது இல்ல. இப்படி எல்லா இடத்துலயும் ஒரு ஒரு இடத்துக்கும் ஒண்ணும் இருக்கும். ஆனால் அந்த அரசியல் அமைப்பு என்பது மொத்த இந்தியாவுக்கானது, முழுமையான இந்தியாவுக்கானது. அதே மாதிரி நீதித்துறையும் முழுமையான இந்தியாவுக்கானது. இப்போ இரண்டும் இரட்டை தண்டவாளங்களாக செல்ல வேண்டுமே ஒழிய ஒன்றை கொண்டு மோதிக்கொண்டால் அதில் எந்த வண்டியும் செல்ல முடியாது. அப்போ இதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அந்த கோர்ட்ல இருக்கிற பல விஷயங்களையோ இல்ல இது இப்படித்தான் வர வேண்டும் என்று நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நீதித்துறை வந்து இதுக்கு மிக சிறப்பு. இப்போ இன்னைக்கு கூட என்ன சொல்லியிருக்கா, கபில் சிபல் அவர்களும் வில்சன் அவர்களும் பேசியிருக்காங்க. பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க, இதற்குரிய விஷயங்கள் வந்து நாங்க கோர்ட்ல கொடுப்போம் அப்படின்னு இருக்காங்க. ரைட்டு, நீங்க கோர்ட்ல கொடுங்க, நீங்க கோர்ட்ல கொடுக்க வேண்டிய விஷயத்தை கோர்ட்ல கொடுங்க, கோர்ட் அதை பரிசீலனை பண்ணும்.
ஆமா.
உடனே வந்து நீங்க வந்து ஒரு இது வரணும்னு சொல்ல முடியாது. நான் சொல்ற மாதிரி நீதித்துறையும் அரசியல் அமைப்பும் இரண்டும் இரட்டை தண்டவாளங்களாக சென்று கொண்டிருக்கும் வரையில் அந்த இந்தியா என்ற அந்த மொத்த நாட்டிற்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. ஒன்றைக்கொன்று மோதினால் இந்த மோதல்களால் அங்க இங்க இருக்கின்ற சிறு சிறு இந்த இப்படிப்பட்ட கட்சிகளுக்கு வந்து ஆதாயம் உண்டாகும். அவர்கள் எது வேணாலும் இந்த மாதிரி ஒரு கேஸ் போடலாம்னு உள்ள போவாங்க. எது வேணாலும் இதை மாத்துங்க, இது இப்படி பண்ணக்கூடாது, கவர்னர் எங்க கண்ட்ரோல்ல இருக்கணும், எங்களுக்கு பிடித்தவர் கவர்னராக வரணும், அடுத்தது கவர்னரே இருக்கக்கூடாது. இங்க தமிழகத்துலதான் இந்த இதெல்லாம் பண்ணுவாங்க, ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு கவர்னர் எதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா தமிழ்நாடு என்று சொல்றதுனால இது ஏதோ தனி நாடு நினைச்சிட்டாங்க. இது பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் இந்தியாங்கிறது அவங்களுக்கு நிறைய பேருக்கு இன்னும் புரியலையோ என்னமோ தெரியல. அந்த அளவுக்கு நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஆனால் திராவிட இன்னொன்னு, ஆனால் அதே கவர்னரிடம் சென்றுதான் நீங்க வந்து சட்டையை கிழிச்சிட்டு போய் நின்னீங்க.
திராவிட நாடு.
சோ உங்களுக்கு நீதி வேணும்னா நீங்க அங்க போவீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு அங்க மறுக்கப்பட்டா உடனே அவங்களே இருக்கக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு தவறான அணுகுமுறை. இந்த அணுகுமுறையில் தான் இது போன்ற விஷயங்கள் சென்று கொண்டிருக்கிறது. இதை வந்து நீதித்துறை மிக அதாவது எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்த்து கண்டிப்பாக இதற்குரிய ஒரு நல்ல ஒரு இது வரும். ஏன்னா இப்படிப்பட்ட கருத்துக்களை இந்திய இறையாண்மையும் அனுமதிக்காது, நீதித்துறையும் அனுமதிக்காது என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.